தலைவர் Rajinikanth அவர்களுடைய ஹேட்டர்ஸ்களுக்கு பதிலடி கொடுத்த இந்த அக்கா பேர் என்னன்னு கூட தெரியல. சோசியல் மீடியாக்களில் இந்த வீடியோ வந்து வைரல் ஆகிட்டுருக்கு. கூலி படத்தை விமர்சனம் பண்ணுறவங்களுக்கு இவங்க என்ன பதில் சொல்கிறாங்க அப்படின்னா, தலைவர்லாம் வந்து நின்னாலே போதும், 5 நிமிஷம் கூட தேவையில்ல, ஒரே ஒரு நிமிஷம் அவர் அப்படி வந்து நின்னாலே போதும், அதுவே ரசிகர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு உற்சாகமாக இருக்கும். இப்போ உள்ள சின்ன சிறுசுகள்லாம் நடிக்கிறாங்கிற பேரில் அதுக்கு பண்ணுற அட்டூழியத்தை பார்க்க முடியல. ஆனால் Superstar வந்து அப்படி கிடையாது. அவர் வந்து வந்து நின்னாலே போதும், அதுவே ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய எனர்ஜி தான். இன்னும் சொல்லப்போனால் அவர் படம் நடிக்கலைன்னாலுமே சும்மா அவர் வெளியே வந்து தலையை காட்டி இப்படி கையசைச்சாலே போதும், ரசிகர்களுக்கு அதை விட வேறு எதுவும் தேவையில்லை அப்படின்னு இந்த அக்கா வந்து பேசியிருக்காங்க. அந்த வீடியோ இணையத்தில் வைரல் ஆகிட்டுருக்கு. இப்போ நீங்களே பாருங்கள்.
இந்த சிங்கம் தலைவர் Superstar, அவர் 5 நிமிஷம் இல்ல ஒரு நிமிஷம் அப்படி வந்தாலே போதும், அவரை பார்க்க 1000 கோடியா இருந்திருக்கேன். சின்ன சின்னதுங்கெல்லாம் வந்துட்டு இப்போ நடிக்குதுங்க, அந்த கதைங்கெல்லாம் ஒரு கதையா. என் தலை என்ன சிங்கம் அது, அவர் சும்மா அப்படி வந்தாலே போதும், படம் நடிக்கலாம் கூட போறேன், என் தலைவர் சும்மா அப்படி வந்து காட்டினாலே போதும், அது சிங்கையா, அதை யாருனாலே அசைக்கவே முடியாது.